இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளை, இன்று நாம் ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாசகங்களை பார்க்கிறோம். மிக முக்கியமான ஒரு பண்டிகையை பற்றிய ஒரு வாசகம், முக்கியமான பண்டிகை, வாழ்க்கையில் இருக்கிற முக்கிய பண்டிகை. பாருங்கள், இந்த season also we are celebrating Pongal, அந்த காரியங்கள் எல்லாம் வருகிறது. இதெல்லாமே வந்து உலகத்தின் பல பல காரியங்கள், பல கொண்டாட்டங்கள், பல திருவிழாக்கள், இவைகளில் அடித்தளமாக பொதிந்திருப்பவை எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் அடிப்படை கருத்து தான். நிறைய காரியங்கள் கடவுள் மக்களுக்கு வெளிப்படுத்தின சில பண்டிகைகள். ஆனால் கடவுளை அது அது அந்த உண்மையை தேடுவதை விட்டுவிட்டு அந்த பண்டிகைகளிலே நாம் நிலைத்து போய்விடுகிறோம். கிறிஸ்தவம் என்பது அந்த பண்டிகைகளின் உள் அர்த்தங்களை நமக்கு விளக்கி சொல்லும் பொழுது அது எல்லாமே ஆதாரமாக கிறிஸ்து தான் அதில் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வது கிறிஸ்தவமாக இருக்கிறது. ஆகவே அந்த உண்மையை தேடி அறிதல். ஆகவேதான் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து பிலாத்துவிடம் சொன்னது சொன்னது உண்மைக்கு சாட்சியம் பகர நான் வந்தேன் என்று சொன்னார். ஆகவே ஒருவன் கிறிஸ்தவனாக இருக்கின்றான் என்றால் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் பொழுது அவர்தான் அனைத்திற்கும் ஆதாரமான உண்மை என்பதை அவன் அறிந்து கொள்வான். உலகத்து மக்கள் அனைவரும் கொண்டாடும் பல பண்டிகைகளுக்கு ஆதாரமாக இருப்பது, உள்ளார்ந்த அர்த்தத்தை அதை அந்த பண்டிகையாக மாற்றி கொடுத்திருப்பது அது கிறிஸ்துவாக இருப்பார். அதை அதை உணர்ந்து கொள்வதுதான் கிறிஸ்தவமாக இருக்கிறது. இன்றைய ஒரு வாசகம் இசையாசாகமத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் முதல் வாசகம். நாம் படித்துவிட்டு இந்த காரியங்களுக்குள் போகலாம். ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்கள். சியோனை பற்றி பேசாமல் நான் மௌனமாய் இருக்க மாட்டேன். எருசலேமின் காரியத்தில் சோர்வடைய மாட்டேன். அதன் நீதி சுடரொளி போல வெளிப்படும் மட்டும், அதன் மீட்பு தீப்பந்தம் போல சுடர்விடும் வரையிலும் நான் அமைதியடைய மாட்டேன். புறவினத்தார் உன் நீதியை காண்பார்கள், அரசர்கள் அனைவரும் உன் மகிமையை நோக்குவார்கள். புது பெயர் ஒன்று உனக்கு வழங்கப்படும். ஆண்டவரின் நாவே அந்த பெயரை சூட்டும். ஆண்டவரின் கையில் நீ மகிமையின் மணிமுடியாகவும் உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாகவும் இருப்பாய். தள்ளப்பட்டவள் என இனி நீ அழைக்கப்பட மாட்டாய், கைவிடப்பட்டவள் என உன் நாடும் இனி சொல்லப்படாது. என் அன்புடையாள் என நீ அழைக்க அழைக்கப்படுவாய், மணமானவள் என உன் நாடும் சொல்லப்படும். ஏனெனில் ஆண்டவர் உன்மேல் அன்பு கூர்ந்தார். உன் நாடு இறைவனுக்கு வாழ்க்கைப்படும். இளைஞன் கன்னி பெண்ணை மணந்து கொள்வது போல் உன்னை அமைத்தவர் உன்னை மணந்து கொள்வார். மணவாளன் தன் மணவாட்டியை குறித்து மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னை குறித்து மகிழ்ச்சி அடைவார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இந்த வாசகத்தை படிக்கும் பொழுது நமக்கு தெரியும், எருசலேம், சியோன், இதை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். அதனால்தான் உன்னை உன்னை அமைத்தவர் உன்னை மணந்து கொள்வார் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். உன்னை அமைத்தவர், உன்னை படைத்தவர், உன்னை உண்டாக்கினவர், இல்ல, அப்படி சொல்லல, உன்னை அமைத்தவர், சியோனை அமைத்தவர் உன்னை மணந்து கொள்வார் என்று சொல்கிறோம். அதாவது தள்ளப்பட்டவள் என்னை நீ சொல்லப்பட மாட்டாய். அது வறண்ட நிலமாக பல வருஷங்களாக கிடந்தது நமக்கு தெரியும். கேட்பாரற்று கிடந்த அந்த நிலம், எதுவும் விளைச்சலை தராத அந்த நிலம் பாலைவனமாக இருந்தது தெரியும். இப்பொழுது அது மறுபடியும் புலர்ந்திருக்கிறது. மக்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு முன்னடையாளமாக இருந்தது மட்டுமே. அது இயேசுவின் இரண்டாம் வருகையில் அது மலர்ச்சி அடையும். அதை பற்றி தான் இந்த வாசகம் சொல்கிறது. அது மீட்படையும், அது மகிழ்ச்சி அடையும். அதாவது இழந்ததை அவர் மறுபடியும் பெற்றுக்கொள்ளும். பழைய மகிழ்ச்சி அதற்கு திருப்பி கிடைக்கும். பாலும் தேனும் பொழியும் கானான் நாடாக அது மறுபடியும் மாறிவிடும் என்பதுதான் இந்த வாசகம் சொல்கிறது. எதற்கான முன்னடையாளமான வாசகம்? மூன்றாம் வாசகத்திற்கான முன்னடையாளமான வாசகம். ஆகவே நாம் மூன்றாம் வாசகத்தை படித்துவிட்டு இரண்டாம் வாசகத்திற்கு வரலாம். நற்செய்தி புனித யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் இரண்டு வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினொன்று. மூன்றாம் நாள் கலிலேயாவில் உள்ள கானாவூரில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாய் அங்கு இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். திராட்சை ரசம் தீர்ந்து விடவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, ரசம் தீர்ந்து விட்டது என்றாள். அதற்கு இயேசு, அம்மா, அதை ஏன் என்னிடம் கூறுகிறீர்? எனது நேரம் இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் பணியாட்களிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றாள். சரி, இதை பிரேக் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம பார்க்கிறோம், சென்ற வார வாசகத்திலே நம்ம பார்த்தோம். சென்ற அதாவது சென்ற வார வாசகம் என்று சொல்வதை விட இதற்கு முந்தைய பகுதி என்ன பகுதியாக இருக்கிறது? இயேசு ஞானஸ்நானம் பெற்றார். ஞானஸ்நானம் என்பது என்ன? அவருக்கு அந்த ஞானஸ்நானத்தின் வழியாக அவர் ஜெபம் செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த ஜெபத்தின் வழியாக அவர் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்கிறார் என்று பார்க்கிறோம். வானம் திறந்து கடவுள் இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று சொன்ன வார்த்தையை பார்க்கிறோம். சரி, இப்பொழுது பரிசுத்தாவியானவரை அவர் சாரி பெற்றுக்கொண்டார். பரிசுத்தாவியானவர் யார்? அவர் புது படைப்பாக்குகிறவர். அவர்தான் பரிசுத்தாவி, புது படைப்பாக்குகிறவர். ஆகவே இந்த பரிசுத்தாவியானவரை பெற்றுக்கொண்டவுடன் அவர் செய்த முதல் புதுமையாக இந்த புதுமை அமைகிறது. என்ன செய்கிறார் இங்கே பாருங்க. இங்கே என்ன செய்கிறார் பாருங்க. அவை ஒவ்வொன்றும் அங்கே சாரி யூதரின் துப்புரவு முறைப்படி ஆறு கற்சாடிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் பிடிக்கும். இயேசு அவர்களை நோக்கி, இச்சாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். இச்சாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். தண்ணீர் எதனுடைய அடையாளம்? சாவின் அடையாளம். சென்ற வாரம் வாசகத்தில் நாம் பார்க்க முடிந்தது, தண்ணீர் என்பது சாவின் அடையாளம். நோவா காலத்தில் அந்த தண்ணீர் என்ன செய்தது என்று நமக்கு தெரியும். சோ நோவா காலத்தில் அதை அழித்தது மற்றும் எகிப்தியரை அந்த செங்கடல், அந்த தண்ணீர் அவர்களை அழித்தது. இவ்வாறு பல காரியங்கள் உண்டு. இன்றும் இந்த காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. தண்ணீர் சாவின் அடையாளம். யார் ஒருவருக்கு இந்த தண்ணீர் சாவு வருவதில்லை? ஞானஸ்நானம் பெறுபவர்களுக்கு. ஏனென்றால் ஞானஸ்நான தண்ணீர் இனிமேல் தண்ணீரால் உனக்கு சாவு இல்லை என்பதை நினைவூறும் விதமாக அது இருக்கிறது. ஆனால் பெற்ற ஞானஸ்நானத்தில் வாழ வேண்டும். வாழவில்லை என்றால் அது மறுபடியும் அந்த தண்ணீரினால் அது சாவு உண்டாகும். இது நியதியாக இருக்கிறது. பாருங்க, இன்னைக்கு இதே தண்ணீரை எங்கே ஊற்றுகிறார்? ஏன் தண்ணீரை ஊற்றுகிறார்?
அது முடித்து வைக்கப்படுகிறது. எது முடித்து வைக்கப்படுகிறது? யூதர்களின் சடங்கு முறைமைகள் முடித்து வைக்கப்படுகிறது. தண்ணீர் ஊற்றப்படுகிறது. இயேசு கிறிஸ்து அந்த திருமணத்திற்கு வந்த பொழுது அங்கு என்ன ஆயிற்று? அங்கு இருந்த பழைய ரசங்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டது. இன்னும் அவர்கள் யூத முறைப்படி ஏழு நாள் கொண்டாடுவார்கள் இல்ல, திருமணத்தை கொண்டாடுவார்கள். பல பந்திகள் நடக்கும், பல பல பந்திகள் நடக்கும் பாருங்க. அப்போ இந்த பந்தி மெயின் பந்தி இப்பதான் இப்போ எல்லாமே தீர்ந்து போய்விட்டது. இதனுடைய அடையாளம் யூதருடைய அனைத்து சடங்குகள், இந்த ஓய்வு நாள், உம் இந்த பத்தில் ஒரு பகுதி, இந்த ப பல பல காரியங்கள் எல்லாம் இருக்கிறது. நிறைய காரியங்கள் இருக்கிறது. அவர்கள் எதை சாங்கியமாக செய்ய வேண்டும், சம்பிரதாயமாக செய்ய வேண்டும், இதெல்லாம் இயேசு கிறிஸ்து அதை புது படைப்பாக்க இங்கே வந்திருக்கிறார். அதுதான் இயேசு கிறிஸ்து அவ்வளவு காலம் கழித்து இந்த யூதேயாவிலே பிறந்து உலகை புது படைப்பாக்க வந்தார். இயேசு கிறிஸ்து செய்வாரா? அதை யார் செய்வார்? பரிசுத்த ஆவியானவர் செய்வார். இயேசு கிறிஸ்து முப்பது ஆண்டுகளாக இருக்கிறார். ஆனால் அதை அவர் செய்யவில்லை, புது படைப்பாக்கவில்லை. முப்பது ஆண்டுகள் அவர் மனிதராக வாழ்ந்தார். புது படைப்பாக்க அவர் அது அதை அவர் செய்யவில்லை. எப்பொழுது பரிசுத்த ஆவியானவரை பெற்றாரோ அப்பொழுது இந்த புதுப்பித்தலை அவர் செய்ய ஆரம்பிக்கிறார். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் ஆவியிலும் உண்மையிலும் பிறந்தால் ஒழிய கடவுளின் அரசை நீங்கள் நெருங்க முடியாது என்று சொன்னார். ஆகவேதான் நாம் பார்க்கிறோம், மாடியறையிலே அப்போஸ்தலர்கள் அங்கே காத்திருந்த பொழுது அவர்களுக்கு உலகத்தின் பயத்தினால் அவர்கள் இருண்டு அவர்கள் மருண்டு போயிருந்த நேரம், ஆவியானவரை பெற்றவுடன் அனைத்தையும் கதவை உடைத்து கொண்டு வெளியே வந்து அவர்கள் செய்த காரியம் நமக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர்கள் உலகம் பூராவும் அவர்கள் பறந்து சென்று நற்செய்தி அறிவித்தார்கள். என்னது? புது படைப்பாக மாற்றுகிறது. படைப்புகள் எல்லாம் சோர்ந்து போய் அது காலியாகி உட்கார்ந்திருக்கிறது. அதனுடைய சம்பிரதாயங்களிலே பழக்க வழக்கங்களிலே அவைகள் பழகி போய் பல பண்டிகைகள் அது கிறிஸ்துவை அது கொணராத, புது படைப்பை கடவுளை அறியாத, ஆனால் கடவுள் சொல்லிக் கொடுத்த காரியங்களை மட்டுமே செய்து கொண்டு கடவுளை அதற்குள் காண முடியாத, படைப்புகளை வணங்கி கொண்டு படைத்தவரை காண முடியாத இப்படிப்பட்ட கால நிலையில் இயேசு கிறிஸ்து வந்தார். ஆகவே அந்த நற்செய்தியை தான் உலகெங்கும் பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு அந்த ஆவி படைப்பிக்கிறார், புதுப்பிக்கிறார். ஆகவே அவர்கள் உலகெல்லாம் சென்று அந்த செய்தியை கொண்டு வந்தார்கள். நமக்கும் இதுதான் நடக்கிறது. பரிசுத்த ஆவி நம்மை புதுப்பிக்கிறார், புது படைப்பாக்குகிறார். ஆகவே இங்கே நாம் பார்க்கிறோம், கிறிஸ்து இங்கே உள்ளே வரும் பொழுது எல்லாம் ஒன்றுமில்லாமல் இருக்கிறது. இந்த திருமணத்தில் திருமணம், ஆனால் பழைய ரச திருமணமாக இருக்கிறது. பழைய ரசமும் முடிந்து போய்விட்டது. கிறிஸ்து பழைய உடன்படிக்கைக்கு பதிலாக புது உடி புதிய உடன்படிக்கையை அவர் கொண்டு வந்தார் என்று நமக்கு தெரியும். பாருங்க, இங்கே மரியாள் சொல்றாங்க, அப்பா கடவுள் கிறிஸ்து சொல்றாரு, எனது நேரம் இன்னும் வரவில்லை. என்ன அர்த்தம் இது? நேரம் வரவில்லை என்றால் என்ன? எவ்வாறு அவர் புது படைப்பை அவர் உருவாக்க முடியும்? தன்னை அவர் சாவுக்குட்படுத்தினால். ஆகவே தான் தண்ணீர் இந்த வெறும் ஜாடியில் தண்ணீர் ஊற்றப்படுகிறதை பார்க்கிறோம். அவர் நினைத்தால் அப்படியே ஜாடி கொண்டு வாங்க அப்படின்னா ஜாடி, ஆ இப்ப ஜாடி எடுத்துட்டு போங்க அப்படின்னா அங்க ஒயின் இருக்கும், அங்கே ரசம் இருக்கும். ஆனால் தண்ணீரை ஊற்ற சொல்லி அதை செய்தார் என்று நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம் இல்லையா? அப்போ நாம் பார்க்கிறது என்ன? கிறிஸ்து என்ன செய்கிறார்? இந்த காரியத்தை செய்கிறார். அவர் உயிர்த்தெழுந்த பிறகு உயிர்த்தெழுந்த பிறகுதான் பரிசுத்தாவியானவர் அங்கு வந்தார். அவர் சாவினால் தன் ரத்தத்தை சிந்திய பிறகுதான், சாவை அவர் மேற்கொண்ட பிறகுதான் பரிசுத்தாவியானவர் எழுந்தருளி வர வேண்டிய தருணமாக இருந்தது. ஆகவே நாம் பார்க்கிறோம், இந்த சாவு முதலில் அழிக்கப்பட வேண்டும். இந்த சாவு நமக்கு எப்படி அழிக்கப்படுகிறது? பரிசுத்தாவின் உதவியால் தான் இந்த சாவு நமக்கு அழிக்கப்படுகிறது. பயம் அழிக்கப்படுகிறது, பயமற்று போகிறது. உலகத்தில் இருக்கிற சில காரியங்களின் மேல் இருக்கிற பயம், ஆர்வம், ஆசை, இந்த புணர்ச்சி மோகம், இந்த இந்த வேறு வேறு அசிங்கமான காரியங்களின் மேல் இருக்கிற நம்முடைய சதையினால் ஏற்படுகின்ற அந்த அந்த மோகம், இந்த பண ஆசை, பெண் ஆசை, இப்படியெல்லாம் இவையெல்லாம் நமக்கு சந்தோஷங்களை விட பயத்தை அதிகமாக உருவாக்கிவிடும். ஆகவே இவற்றையெல்லாம் களைவதற்கு பரிசுத்தாவியானவர் தேவைப்படுகிறார். பாருங்க, இன்னைக்கு இயேசு வந்துட்டாரு. இயேசு வந்து இங்கே இந்த புதுமையை முதலில் செய்கிறார். ஆவியானவரை பெற்றவுடன் புதுப்பிக்கும் வேலையை செய்கிறார். பாருங்க, சரி, இயேசு என்ன செய்தார்? ஆதி காலத்திலே விசுவாச பிரமாணத்திலே நாம் சொல்கிறோம், கடவுள் தன் வார்த்தையால் அனைத்தையும் உண்டாக்கினார். உண்டாகு உண்டாகு உண்டா. ஆகவே நாம் படிக்கிறது என்ன? இந்த வார்த்தை தான். அருளப்பர் எழுதிய நற்செய்தி, யோவான் நற்செய்தி நமக்கு சொல்லுது என்ன? இந்த வார்த்தை தான் கிறிஸ்து. ஆகவே இந்த வார்த்தை தான் மனு உருவானார் என்று பார்க்கிறோம். சரி, இந்த வார்த்தை மனு உரு எப்படி பெற்றார்? இந்த வார்த்தையை மனு உருவாக்கியவர் தான் யார்? புது படைப்பாக்கியவர் யார்? இந்த மனு உருவை உண்டாக்கினவர் யார்? தேவ ஆவி. ஆகவேதான் மரியாளின் வயிற்றில் இயேசு தாமாக பிறக்கவில்லை, பரிசுத்த ஆவியானவர் இந்த படைப்பை கொண்டு வந்தார், கிறிஸ்துவை அங்கு கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். ஆகவேதான் அவர் மேலெழுந்து சென்ற பிறகு அவர் சொன்னார், எனக்கு துணையாளர் அவரை நான் உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொன்னார். ஆகவே அவர் வந்துதான் இந்த புது படைப்பாக மாற்றுகிறார். பழையன கழிந்து போயின, புதியன உருவாகின்றன என்று பார்க்கிறோம். ஆகவேதான் நாம் கிறிஸ்துவை அணிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திற்குரியவைகளை அணிந்து கொள்ளாமல் அதை களைந்து விட்டு கிறிஸ்துவை அணிகலனாக நாம் கொள்ள வேண்டும் என்பதை பவுல் நமக்கு சொல்லி தருவார். பாருங்க, இன்னைக்கு கிறிஸ்து செஞ்ச அந்த காரியம். அப்போ அதனால்தான் கிறிஸ்து சொன்னார், எனது நேரம் இன்னும் வரவில்லை அம்மா என்று சொன்னார். நான் பார்க்கிறோம், இன்னொரு இடத்துல அவர் சொல்றார், எனது நேரம் வந்து விட்டது என்று சொல்வார். எப்பொழுது அந்த நேரம்? அவரது நேரம் என்ன?
சிலுவைக்கு போகிற நேரம், கடைசி நேரத்தில் அவர் சொன்ன வார்த்தை, எனது நேரம் வந்து விட்டது என்று சொன்னார். அப்போ வந்து விட்டது மீன்ஸ் நான் இப்பொழுது என்னை காணிக்கையாக போகிறேன், நான் என் ரத்தத்தை சிந்தி உங்களை மீட்கப் போகிறேன், சாவை அழிக்கப் போகிறேன், இந்த உலகத்தின் பயன்களை பயன்களை பயத்தை நான் போக்கப் போகிறேன், உங்களை நான் புது பிறப்பாக்கப் போகிறேன். ஆகவே நான் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க போகிறேன் இப்பொழுதுதான். ஆகவே யோவான் ஸ்நானகன் சொன்ன அந்த ஞானஸ்நானம், அது தண்ணீரினால் கொடுக்கப்பட்ட ஞானஸ்நானம், சாக மாட்டீங்கன்னு ஒரு பயம், அதை அந்த அதை போக்குறதுக்கான ஞானஸ்நானம், மனம் திரும்புதலுக்கான அடையாளம். இங்கே இயேசு கிறிஸ்து கொடுக்கிற ஞானஸ்நானம், இயேசு என்பவர் யார் என்பதை அறியும் அந்த உண்மையையும் ஆவியையும், நெருப்பால் வருகின்ற அந்த ஆவியையும் அவர் கொடுக்கின்ற அந்த நேரம். ஆகவேதான் அவருடைய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னவுடன் அங்கே ஐம்பதாவது நாள் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார் என்று பார்க்கிறோம். இங்கே சொல்கிறார், எனது நேரம் இன்னும் வரவில்லை. ஆனால் செய்கிற காரியம் என்ன? அவர் இந்த உலகார்ந்த இந்த சாங்கியங்களையும் சம்பிரதாயங்களையும் நிர்மூலமாக்குகிற, அவர் முடிச்சு வைக்கிற காரியமாக இருக்கிறது. பழைய உடன்படிக்கையை முடிவுக்கு கொண்டு வருகிற காரியமாக இது இருக்கிறது. காலி குடம் தண்ணீர் ஊற்றச் செய்து அதை அவர் ரசமாக மாற்றினார் என்று பார்க்கிறோம். இந்த ரசம் எப்பேற்பட்டது? பவுல் சொல்றபடி பழைய உடன்படிக்கையை விட புதிய உடன்படிக்கை மேலானது என்று சொல்கிறார். புதிய உடன்படிக்கை மிகவும் மேலானது, பழைய உடன்படிக்கை பொய்த்து போகிறது என்று சொல்லுகிறார். அதேதான் இந்த பந்தி மேற்பார்வையாளன் சொல்கிறான். இந்த ரசத்தை ஏன் எவ்வளவு ஒளித்து வைத்திருக்கிறீரே, ஏன் ஒளித்து வைத்தீர், ஏன் இப்படி செய்தீர் என்று மணவாளனிடம் அவர் கேட்கிறதை பார்க்கிறோம். இந்த ரசத்தை ஏன் ஒளித்து வைத்திருந்தீர்? இது ரொம்ப நல்லா இருக்கே, எல்லாரும் முதல்ல நல்ல ரசத்தை தானே கொடுப்பாங்க, அப்புறமா கடைசி பந்திக்கு வரவங்களுக்கு தான் அது இதுன்னு தீர்ந்து போயிடும், இல்லாட்டி அப்படி இப்படி கிடைக்கும். நீங்க இவ்வளவு பெஸ்ட் ரசத்தை எவ்வளவு நாள் ஏன் ஒளிச்சு வைத்திருந்தீங்கன்னு கேட்கிறார். பாருங்க, இந்த கேள்வி கடவுளிடம் கேட்கப்படுகிற கேள்வி. ஏன் இவ்வளவு நாளும், ஏன் இவ்வளோ காலமும் எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவ நீங்க கொடுக்கல அப்படின்ட்டு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து வந்த பிறகும் அவரை வந்துவிட்டார் என்று உணராமல், ஆனால் இயேசு கிறிஸ்து யார் என்று உணராமல், ஆனால் அவருடைய அவருடைய மகிழ்ச்சி அவர் தருகின்ற காரியங்களில் மட்டும் பங்கெடுக்கிறது இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு வழக்கமாக இருக்கிறது. ஆமா, உண்மையை அறிவதில்லை, ஆனால் வழிபாடுகளில் மற்ற காரியங்களில் எல்லாம் பங்கெடுத்துக் கொண்டே இருக்கிறோம். என்ன ஆயிற்று இந்த பந்தியில நடந்தது என்ன? அந்த மேற்பார்வையாளனுக்கு தெரியாது, மணவாளனுக்கு தெரியாது, அந்த பந்தியில் உண்டவர்களுக்கு தெரியாது இந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று. ஆனால் சில பேர், வெகு சிலர் மட்டும் யார், அந்த தண்ணீர் ஊற்றிய அந்த குடத்தில் தண்ணீரை நிரப்பிய அந்த வேலையாட்களுக்கு மட்டும் தெரியும். வேலையாட்கள் அதுதான் நற்செய்தி அறிவிப்பாளர்கள். அவங்கதான் நற்செய்தி அறிவிப்பாளர்கள். அவர்களுக்கு மட்டும்தான், வேலையாட்களுக்கு மட்டும்தான் தெரியும். பாருங்க, இப்பொழுது முகர்ந்து பந்தி மேற்பார்வையாளரிடம் எடுத்து சொல்லுங்கள் என்றார். அவர்கள் அப்படியே செய்தனர்.
உம் ரசமாய் மாறின தண்ணீரை சுவைத்தான். இத்திராட்சை ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவனுக்கு தெரியாது. ஆனால் தண்ணீரை கொண்டு வந்த பணியாட்களுக்கு தெரியும். தான் நற்செய்தி அறிவிப்பாளர்கள். பாருங்க, அவர் மணமகனை அழைத்து, எல்லாரும் முதலில் நல்ல ரசத்தை பரிமாறுவர், நன்றாய் குடித்தபின் கீழ்த்தரமானதை தருவர், நீரோ நல்ல ரசத்தை இதுவரை வைத்திருந்தீரே என்றான். இதுவே இயேசு செய்த அருங்குறிகளுள் முதலாவது. இது கலிலேயாவிலுள்ள கானா ஊரில் நிகழ்ந்தது. இவ்வாறு அவர் தமது மாட்சிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடர் அவரில் விசுவாசம் கொண்டனர். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆகவே இன்று புதிய ரசம் தெளிக்க புதிய ரசம் உண்டாயிருக்கிறது என்றால் அது கிறிஸ்தவம். அதான் இந்த உலகத்திலே பல மதங்கள் இருக்கின்றன, பல வழிகள் இருக்கின்றன. ஆனால் கிறிஸ்தவம் என்பது புதிய ரசமாக இருக்கிறது. சரி, இந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்பது எல்லோருக்கும் தெரியுமா? தெரியாது. இயேசுனா நிறைய பேருக்கு தெரியும் தெரியும் தெரியும். ஆனா இயேசுடைய அவர் யார், எப்படிப்பட்டவர், அவர் என்னதான், எதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார் என்று நிறைய கிறிஸ்தவர்களுக்கே புரிவதில்லை. இன்று கிறிஸ்தவம் என்றாலே சேவை செய்வது, அதில் அடக்கி விட்டார்கள் கிறிஸ்தவத்தை. அப்படி அல்ல, கிறிஸ்துவை அறிந்து உண்மையை அறிவது. அதர கிறிஸ்தவம்னா நாம் மனம் திரும்புவது, இதுதான் கிறிஸ்தவமாக இருக்கிறது. நாம் மனம் திரும்புவது, இவ்வுலகத்தை நோக்குவதை விட்டு விண்ணுலகை நோக்க கற்றுக்கொள்வது. அப்படி நோக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் என்பவர் பரிசுத்தமாக இருக்கிறதால் நம்முள் வந்து நம்மை பரிசுத்தமாக்குவார். அதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் பரிசுத்தமாவ பரிசுத்தம் ஆய்கொண்டே இருப்பவர்கள், இந்த உலகத்தின் கேடுகளிலிருந்து விடுபட்டு கொண்டே இருப்பவர்கள். அதுதான் கிறிஸ்தவர். ஆர்ம்ஸ் கிவிங் மட்டுமல்ல, அது எல்லோரும் செய்வதுதான். அது ஒரு புறம்பான ஒரு காரியம். ஆனால் உண்மையை அறிவது என்பது வேறு. இரண்டாம் வாசகத்தை நாம் படிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு நாலிலிருந்து ஏழு. வரங்கள் பலவகை, ஆவியானவரோ ஒருவர்தான். திருப்பணிகள் பலவகை, ஆண்டவரோ ஒருவர்தான். ஆற்றல் மிக்க செயல்கள் பலவகை, கடவுளோ ஒருவர்தான். அவரே அனைத்தையும் அனைவரிலும் செயலாற்றுகிறார். ஆவியானவரின் செயல் வெளிப்படும் ஆற்றல் அவனவனுக்கு அருளப்படுவது பொது நன்மைக்காகவே. அதான் இயேசு கிறிஸ்து செய்கிறார். ஆவியானவரின் செயல் என்ன ஆயிற்று? பொது நன்மைக்காக அது வெளிப்பட்டதை பார்க்கிறோம். இந்த ஒரு புதுமையா அவர் எவ்வளோ ஆயிரம் புதுமை செய்திருக்கிறார், எல்லாம் பொது நன்மைக்காக, அவருடைய சொந்த நலனுக்காக செய்தாரா? ஆவியினுடைய பலன்கள் சொந்த நலனுக்காக ஏதோ சாப்பாட்டுக்கு ஓகே தான், மற்றபடி பெரிய பெரிய லக்ஸூரியஸ் லைஃப், இந்த மாதிரி நற்செய்தியின் பெயரில் லக்ஸூரியஸாக நற்செய்தினால் கிடைக்கும் பலன்களை அந்த காசை வைத்துக் கொண்டு அவருடைய சொந்த வாழ்க்கையை அவர்கள் சுபகமாக மாற்றிக்கொள்கிறார்கள் என்றால் அது ஆவியானவருடைய செயல் அல்ல. அது ஆவியானவருடைய செயலாக இருந்தாலும் அது நற்செய்தியாளர்கள் அல்ல. அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு எந்த இயேசுவின் உரிமையில் அவர்களுக்கு பங்கு இல்லாமல் போகும். அதுதான் இந்த சொல்லப்படுகிறது பாருங்க. இது பொது நன்மைக்காகவே. ஒருவனுக்கு ஆவியின் வழியாக ஞானம் நிறைந்த பேச்சு அருளப்படுகிறது, மற்றவனுக்கு அறிவு சிறந்த பேச்சு அருளப்படுகிறது. அதே ஆவியின் ஆற்றலால் தான். வேறொருவனுக்கு விசுவாசம் அருளப்படுவது அதே ஆவியினால் தான்.
Okay, it's very short. Okay, இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகத்தில் மிக முக்கியமான காரியம் ஜூபிலி ஆண்டை பற்றி நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஜூபிலி ஆண்டு என்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். நாம் பார்க்கிறோம், லேவியராகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் இந்த ஜூபிலி ஆண்டை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வந்ததும் இப்பேற்பட்ட தருணத்தில் தான் வந்தார். வந்துதான் ஒரு புதுமையை அவர் புதுப்பித்தலை உண்டாக்கினார். உலகை புது படைப்பாக மாற்றுகிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த ஜூபிலி ஆண்டில் அங்கு குறி குறிக்கப்பட்டிருக்கிறது என்ன? அடிமைகளாக கொடுக்கப்பட்டவர்கள் அனைவரும், அதாவது அவர்களை யாரும் மீட்க முடியாது, அவர்களை யாரும் மீட்டு கொண்டு போக, விலை கொடுத்து அவரை மீட்டு கொண்டு போகவோ விடுவிப்பவோ யாருமே செய்ய முடியாதாகவே கடவுள் ஒரு ஒரு நியமத்தை உண்டாக்கி இருந்தார். ஐம்பதாவது ஆண்டு ஆகிவிட்டால், ஒருவன் அடிமையாக்கப்பட்ட ஐம்பது ஆண்டு ஆகிவிட்டால் அந்த ஜூபிலி ஆண்டு, அந்த ஜூபிலி ஆண்டு வரும்பொழுது அவன் அந்த அடிமை தாளிலிருந்து அவன் விடுவிக்கப்பட வேண்டும் என்று இவ்வாறு பல காரியங்களை அவர் சொல்லியிருந்தார். ஒரு மாடை வாங்கியவன், ஆடை வாங்கியவன், இப்படி இப்படி அப்புறம் வீடை அடமானம் எடுத்தவன், அப்புறம் வட்டிக்கு கொடுக்க பணம் கடன் வாங்கியவன், இப்படியெல்லாம் காரியங்களையும் அவர் அவர் சொல்லிக்கொண்டு இவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும். ஐம்பதாவது ஆண்டு அது நிறைவேறும் பொழுது அந்த நாளில் அனைத்தும் திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். ஆமா, யாராவது அடகு வச்சிருந்தாலும் அது மீட்க முடியாமல் போனால் கூட அது அந்த உடைமையாளனுக்கு மறுபடியும் திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் அந்த ஜூபிலி ஆண்டின் அந்த மகிமை. பாருங்க, இயேசு கிறிஸ்து வந்தார் என்றால் நாம் அதைத்தான் காண்கிறோம். நமக்கு ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? உண்மையிலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூபிலி ஆண்டு. இது நாற்பது ஐம்பது வருடங்களை கழித்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து வந்த பிறகு நாற்பது ஐம்பது வருஷங்களை கழித்திருக்கிறது. ஆகவே நாற்பது என்பது வேதாகமத்திலே முழுமையை குறிக்கிறது இல்லையா? நாற்பது ஆண்டளவாக இப்படி நாம் நிறைய படிக்கிறோம். நாற்பது நாள் என்று நிறைய படிக்கிறோம். அது ஒரு முழுமையை குறிக்கிறது. அப்போ நாம எங்க இருக்கிறோன்றது நாம யோசிக்கணும். இந்த வருஷம் ஜூபிலி இயராக இருக்கிறது. அப்போ இது என்னது? அப்போ இழந்தவைகள் மறுபடியும் புதுப்பிக்கப்படும். அப்போ கடவுள் சில பேரை இழந்து விட்டார்ல, நம்மை படைத்து நம்மை அவர் இழந்து விட்டார். நிறைய நிறைய இழந்து விட்டார். பல மக்களை அவர் இழந்து விட்டார். ஏனென்றால் அவர் பிசாசின் அடிமைகளுக்காக அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள். இது பாருங்க, இந்த வருஷம் உண்மையிலேயே இந்த ஜூபிலி ஆண்டா இருந்தா கடவுள் நம்மளை மீட்டுக் கொள்வார். அவரிடம் யாரிடமிருந்து வந்தோமோ அவரிடம் நாம் திருப்பி ஒப்படைக்கப்படுவோம். அவர் எடுத்துக்கொள்ளக்கூடியவர் இல்லையா? அந்த ஒரு நியமத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். மிக முக்கியமானது. நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், நிறைய நீங்க தெரிஞ்சுக்கலாம். How about this two thousand twenty five? This is very important year because நமக்கு இந்த வருடத்தில் எல்லா நிறைவேறுதல்களும் நமக்கு உண்டாயிருக்கிறதை பார்க்கிறோம். இஸ்ராயல் நாட்டிலே பல குழப்பங்கள், போர்கள், யோவேல் தீர்க்கதரிசி அறிவித்தது, சக்கரியாஸ் அறிவித்தது, திருவெளிப்பாட்டில் சொல்லியிருக்கிறதெல்லாம் நிறைவேறி கொண்டு ஆல்மோஸ்ட் முடிகிற நேரங்களிலே இது வந்திருக்கிறது. ஆகவே பஞ்சம் ஏற்பட்ட காலமாக இருக்கிறது. இது நிலநடுக்கங்கள் உண்டான காலமாக இருக்கிறது. இவ்வாறு பல அறிகுறிகள் இந்த காலகட்டத்திலே நடந்தேறிக்கொண்டே இருக்கிறது. பல புதுமைகள், பல அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் நிறைய நடந்தேறிக்கொண்டே இருக்கிறது மிக வேகமாக. ஆகவே இது ஜூபிலி ஆண்டாக இருக்கிறதுனால் நாம் மிக மனமாற்றத்தோடு நாம் கடவுளை கடவுளிடம் திரும்பி போகும் இந்த காலமாகவும் இது அமைவதாக நாம் இது சிம்பிளா சொல்ற நிறைய யோசிக்க அழைக்கப்படுகிறோம். நம்ம பார்க்கிறோம் ஆமோஸ் ஒன்பது பதினாலு, நம் மக்களாகிய இஸ்ராயலை முன்போல நன்னிலைக்கு கொணர்வோம், நகரங்களாக அது எல்லாம் திரும்பி கட்டப்படும் என்று சொல்கிறார் கடவுள். பாருங்க, இப்படி எருசலேம் முதல் வாசகத்தை நம்ம படித்ததைப் போல அனைத்தும் திரும்பி கட்டப்படும், புதுப்பிக்கப்படும், வெண்கற்களால் பாவப்படும், அது மாணிக்கத்தினால் நிரவப்படும், அது பொன்னால் இழைக்கப்படும். இதெல்லாம் அந்த நகரத்தில் உண்டாக போகிற காரியம். ஆகவே இழந்த நாமும் கிறிஸ்துவால் மறுபடியும் மீட்கப்பட்டு இந்த ஜூபிலி ஆண்டில் நாமும் மேலேறி செல்கின்ற காலமாக இருக்கிறது. நம்முடைய ஒரிஜினல் பிளேஸ்க்கு நம்ம போகிற காலம்.